நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மீனா டிவி.
7 கிலோமீட்டர் போய் எடை போட வேண்டியதா இருக்கு. பிரைவேட் விவசாயத்துல அந்த பைபாஸ்ல இருக்கு ஸ்ரீராம்னு வேல்வேட்டி. அதுல வந்து காசு கொடுத்து எடை போட வேண்டியதா இருக்கு. நிர்வாகம் காசு கொடுக்க மாட்டாங்க எங்களுக்கு. அந்த பணம் அனைவருக்கும் நன்றி. உடனே போன்ல தொடர்பு கொண்டு எம்எல்ஏ வந்திருக்காங்க. நம்ம திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ வந்திருக்காங்க. அவருக்கு என்ன செய்யணுமோ நீங்க செஞ்சு கொடுங்கன்னு எஸ்ஆர்எம் இதுக்கு எங்களுக்கு முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். எங்க சட்டமன்ற உறுப்பினருக்கு நெஞ்சார்ந்த எங்க லாரி சங்கத்தின் சார்பாகவும் ஓட்டுநர் சார்பாகவும் சுமை தூக்குவோர் சார்பாகவும் எங்க சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ மாரிமுத்து. இதனால எங்களுக்கு என்ன பாதிப்புன்னு கேட்டீங்கன்னா, அப் அண்ட் டவுன் 7 கிலோமீட்டர் போய் எடை போட வேண்டியதா இருக்கு. பிரைவேட் விவசாயத்துல அந்த பைபாஸ்ல இருக்கு ஸ்ரீராம்னு வேல்வேட்டி. அதுல வந்து காசு கொடுத்து பஞ்சம் கோரிக்கை நிறைவேறாட்டினா நாளை மறுநாள் தொடர்பு கொண்டு எம்எல்ஏ வந்திருக்காங்க. நம்ம திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ வந்திருக்காங்க. அவருக்கு என்ன செய்யணுமோ நீங்க செஞ்சு கொடுங்கன்னு எஸ்ஆர்எம் வலியுறுத்தி அந்த பைபாஸ்ல இருக்கு ஸ்ரீராம்னு வேல்வேட்டி. அதுல வந்து காசு கொடுத்து எடை போட வேண்டியதா இருக்கு. கோயிலுக்குள்ள உயிர் போய் உயிர் வருது. ஏற்கனவே எல்லா ஊடகங்களும் அந்த போட்டோ அனுப்பியிருக்கேன். அவ்வளவு சிரமத்துக்கு இடையில ஆனா 1 ரூபா 2 ரூபா நாங்க செலவு பண்ணுவாங்க. வருஷம் வருஷம் 1 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி 6.5 லட்சம் ரூபாய் இது வரைக்கும் செலவு பண்ணிருக்கோம். இப்ப ஆல்ரெடி 1 லட்சம் ரூபாய்க்கு கோயிலுக்குள்ள மண்ணு கல்லெல்லாம் கொண்டு இறக்கி வச்சிருக்கோம். ரோடு.